ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். என்னுடைய பெயர் பாஸ்டர் கிதியோன் அசோக்குமார். பேரணம்பட் தாலுக்காவில் பேரணம்பட் இடத்தில் கடந்த 20 வருடங்களாக ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். நான் வட இந்தியாவில் நண்பர் சுவிசேஷ ஜபக்குழுவில் 1987ஆம் வருஷத்திலிருந்து 1997ஆம் வருடம் வரை 10 வருடங்கள் மிஷனரியாக அங்கே பணிபுரிந்து அங்கே பலவீனத்தின் நிமித்தமாக எங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஊழியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இயேசு நம்மோடு சபை என்ற ஐக்கியத்தோடு கூட பாஸ்டர் எல் ஜோசப் முழங்கால் யுத்தம் அந்த சபையோடு கூட இணைந்து ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் சபை ஊழியத்திலே பயன்படுத்தி வருகிறார். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதிலை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவருக்கு அநேக பெயர்கள் இருந்தாலும் அதிலே ஒரு பெயர் ஜெபத்தை கேட்கிறவரே. சங்கீதம் 65ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தில், ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். நம்முடைய ஜெபங்களை ஆண்டவர் கேட்கிறவராக இருக்கிறார். சில நேரங்களிலே ஆண்டவர் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கவில்லையே என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் ஏற்ற நேரத்தில் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். சில நேரங்களிலே உடனடியாக பதில் கிடைக்கிறது, சில நேரங்களிலே தாமதமாக பதில் கிடைக்கிறது, சில நேரங்களில் ஆண்டவர் இல்லை என்று சொல்லுகிறார். நாம் ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கும் பொழுது, நாம் ஒன்றை கேட்கும் பொழுது அவர் வேறொன்றை கொடுக்கிறார். அதை நாம் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். ஏனென்று சொன்னால் அதுதான் தேவனுடைய சித்தம். ஆகையால் ஆண்டவர் யாருடைய ஜெபத்தை கேட்கிறார்? நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் சொல்லுகிறது, நீதிமான்களின் ஜெபத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். நாம் நீதிமானாய் வாழ்ந்து ஜெபித்தால் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படும். ஏன் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படவில்லை? தேவன் எதிர்பார்க்கிற நீதி நம்மிடத்திலே இல்லாததால் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதில்லை. துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். நீதிமானுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறவர். நோவா நீதிமானாய் வாழ்ந்தான். தன் காலத்திலே வாழ்ந்த அனைவருக்குள்ளாக அவன் எல்லா ஜனங்களுக்குள்ளாக நீதிமானாய் வாழ்ந்தான். ஆகையால் ஆண்டவர் நோவாவையும் அவருடைய குடும்பத்தையும் பாதுகாத்தார். நோவா தேவனோடு கூட சஞ்சரித்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவனோடு கூட பேசுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக நோவா இருந்ததுனாலதான் அவருடைய குடும்பம் பாதுகாக்கப்பட்டது. அவனால் நீதிமானாய் வாழ முடிந்தது. நாம் நீதிமானாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு அவசியம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். நீதிமானாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம் அவசியம். தேவனோடு கூட பேசுகிறவன், தேவனோடு கூட இடைப்படுகிறவன், தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவனால் மட்டும்தான் நீதிமானாய் வாழ முடியும். ஆண்டவரே நம்மை நீதிமானாய் மாற்றுகிறவர். ஆண்டவருடைய வார்த்தை நம்மை நீதிமானாய் மாற்றும். அவருடைய ரத்தம் நம்மை நீதிமானாய் மாற்றும். ஆகையால் நாம் நீதிமானாய் வாழ்ந்து ஜெபிக்கிற ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தில், அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டுக்காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். மரிப்பதற்கு யாருமே விரும்ப மாட்டாங்க, வாழ்வதற்கு தான் விரும்புவார்கள். வயதானவர்களை, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறவர்களை, படுக்கையில் இருக்கிறவர்களை நீங்கள் கேட்டு பார்க்கும் பொழுது, உனக்கு மரிக்க விருப்பமா? இல்லை, நான் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆகையால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில ராஜா அவர் மிகவும் வேதனைப்படுகிறார். சுவர் பக்கமாய் திரும்பிக் கொண்டு அவர் ஜெபிக்கிற ஜெபம் என்ன? ஆண்டவரே, நான் உனக்கு முன்பதாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்தேனே. ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்க வேண்டும் என்று சொன்னால் நாம் உண்மையும் உத்தமமாய் வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி உண்மையாய் உத்தமமாய் வாழும் பொழுதுதான் ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்பார். ஏன் நம்ம ஜெபம் கேட்கப்படல? தேவன் எதிர்பார்க்கிற உண்மை நம்மிடத்திலே காணப்படுகிறதா? ஆண்டவர் எதிர்பார்க்கிற உத்தமம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா? யோபு உத்தமனா இருந்ததுனால்தான் அவருடைய சம்பத்து தேசத்திலே பெருகியது. அவருடைய பாடுகள் வழியாக அவன் கடந்து போனாலும் ஆண்டவர் அவனுக்கு வேண்டிய கிருபைகளை கொடுத்தார். அதற்கு எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தார். அவன் தன்னுடைய நண்பர்களுக்காக தன்னை ஏளனம் பண்ண, கேலி பரியாசம் பண்ண, தன்னை குற்றப்படுத்தின நண்பர்களுக்காக ஆண்டவர் ஜெபிக்க சொன்ன பொழுது மனப்பூர்வமாய் அவனால் ஜெபிக்க முடிந்தது. யோபு 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல தன்னுடைய சிநேகிதருக்காக ஜெபித்ததினால் அவருடைய சிறையிருப்பு மாறியது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சிறையிருப்பில் இருக்கிறீங்களா?
நீங்கள் பலவிதமான கட்டுகளிலே இருக்கிறீர்களா? மற்றவர்களுக்காக ஜெபித்து பாருங்கள். உங்களுடைய சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணி பாருங்க, தேசத்துக்காக ஜெபம் பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய சிறையிருப்பு மாறும். இழந்த எல்லாவற்றையும் யோபு திரும்ப 2 மடங்கு பெற்றுக் கொள்ளுகிறான். அவருடைய சிறையிருப்பை மாறியது. முன்னிலைமை பார்க்கிலும் அவருடைய பின்னிலைமை ஆசீர்வாதமாக இருந்தது. ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் இருக்கலாம். பாடுகள் வழியாக, உபத்திரம் வழியாக நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். உங்க முன்னிலைமை பார்க்கிலும் உங்க பின்னிலைமை நிச்சயமாய் ஆசீர்வாதமாக இருக்கு. எப்பொழுது தெரியுமா? மற்றவங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, தேசத்திற்காக ஜெபிக்கும் பொழுது, அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக திறப்பில் நின்று நாம் மன்றாடும் பொழுது உடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். உடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றுவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். உண்மை, ஆண்டவர் எதிர்பார்க்கிற உண்மை. கொஞ்சத்திலே உண்மையா இருந்தால் உன்னை அநேகத்திற்கு அதிகாரியாய் மாற்றுவேன் என்று சொல்லி 5 தாலந்து 2 தாலந்து பெற்றவனை பார்த்து ஆண்டவர் கேட்டார். ஆகையால் அப்படி அவர்கள் உண்மையா இருந்தார்கள். கொஞ்சத்திலே உண்மை. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஜெபத்திலே நாம் உண்மையா இருக்கிறோமா? ஜெப வாழ்க்கை, தேசத்திற்காக ஜெபிப்பதிலே, நமக்காக, நம்முடைய குடும்பத்துக்காக ஜெபிப்பதிலே, சபைக்காக ஜெபிப்பதிலே, எழுப்புதலுக்காக ஜெபிப்பதிலே உண்மை இருக்கிறதா? கணவன் மனைவிக்கு உண்மையா இருக்கிறோமா? மனைவி கணவனுக்கு உண்மையா இருக்கிறோமா? பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு உண்மை, பிள்ளைகள் பெற்றோருக்கு உண்மையா இருக்கிறோமா? சபைக்கு உண்மையா இருக்கிறோமா? ஊழியத்துக்கு உண்மையா இருக்கிறோமா? ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறோமா? அப்படி உண்மையாய் நாம் இருக்கும் பொழுது மட்டும்தான் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்க முடியும். நம்முடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்க முடியும். எசேக்கியாவை போல ஆண்டவரை நான் மன உண்மையும் உத்தமமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவரிடத்திலே சொல்லி ஜெபிக்க முடிந்தது. அப்படி நாம் ஆண்டவரிடத்திலே சொல்லி ஜெபிப்பதற்கு ஏதாகிலும் நம்மிடத்துல தெய்வீக சுபாவங்கள், ஆண்டவர் எதிர்பார்க்கிற சுபாவங்கள் இருக்கிறதா? அது மட்டுமல்ல, அவன் செய்த காரியம், ஜெபித்த காரியம், உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்து பாரும். ஆண்டவருக்கு நினைப்பூட்டுகிறான். நான் உண்மையா இருக்கிறேன், நான் மன உத்தமமா இருக்கிறேன், நான் நலமானதை செய்தேன். அப்ப தீயது அவன் செய்யவில்லை, கெட்டதை செய்யவில்லை. ஆகையால் தீமை செய்ய பழகின நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி வேதம் நம்மை எச்சரிக்கிறது. தீமை செய்ய பழகிட்டோம். தீமை செய்ய யாராவது சொல்லிக் கொடுத்தாங்களா? கற்றுக் கொடுத்தாங்களா? இல்லை. ஆனா நன்மை செய்வதற்கு வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. ஊழியர்கள் சொல்லுகிறார்கள், செய்தி நாம் கேட்கிறோம். ஆனால் நன்மை செய்வதற்கு விருப்பம் இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் விரும்பாததை செய்கிறேன். நன்மை செய்ய எனக்கு ஆசைதான், ஆனால் என்னால் நன்மை செய்ய முடியல, என்னிடத்திலே நன்மை இல்லை என்று சொல்லுகிறார். ஆக நன்மையை நாம் செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்பொழுது நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படும். தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறார். எசேக்கியா மிகவும் அழுதான். அவனுடைய அழுகை, அவனுடைய கண்ணீர் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் எட்டியது. ஆண்டவர் கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் கண்டு உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்களே, என் பிரச்சனைகள் எப்பொழுது மாறும், என் போராட்டம் எப்போ மாறும், என் வேதனை, என் வியாதி, என் கடன் பிரச்சனை எப்பொழுது மாறும் என்று சொல்லி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்களே, எங்க குடிக்கார கணவர் குடி எப்பொழுது நிறுத்துவார்? என் குடும்பத்தில் சண்டை எப்பொழுது ஓயும்? சமாதானம் எப்போ கிடைக்கும்? நிம்மதியா எப்பொழுது நாங்கள் சாப்பிடுவோம்? பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களே, உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறார். எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி ஆண்டவர் வைக்கிறார். உங்களுடைய கண்ணீரை கணக்கில் வைத்திருக்கிறார். உங்களுடைய குடும்பத்திற்காக வடிக்கிற கண்ணீரை மட்டுமல்ல, தேசத்திற்காக நீங்கள் வடிக்கிற கண்ணீர். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் துடைக்கிறார். உங்களுடைய கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். நீங்கள் வடித்த கண்ணீரெல்லாம் ஒருபோதும் வீணாய் போவதே இல்லை. அந்த கண்ணீரை ஆண்டவர் கண்டு எசேக்கியா ராஜாவுடைய ஜெபத்திற்கு கண்ணீருக்கு பதில் கொடுத்தவர் உங்கள் ஜெபத்திற்கு உங்கள் கண்ணீருக்கு அவர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகையால் அவனுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு ஏசாயா தீர்க்கதரிசியை பார்த்து சொல்லுகிறார், மறுபடி நீ போய் எசேக்கியா ராஜாவை பார்த்து நீ சொல், நீ பிழைப்பாய் என்று சொல்லி அந்த சொன்ன மாத்திரத்துல ஒரு அடையாளத்தையும் சொல்லுகிறார். மூன்றாம் நாளிலே நீ ஆலயத்துக்கு போவாய். அப்பொழுது அதற்கு ஒரு அடையாளத்தை கேட்கிறார். 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் பாகைக்கு பாகை முன் போன சாயை 10 பாகை பின்னிட்டு திரும்பும்படி செய்தார். முன்னிட்டு போக செய்வது மிகவும் சுலபம், ஆனால் பின்னிட்டு போக செய்ய வேண்டும் என்று சொல்லி எசேக்கியா சொன்னதை, எசேக்கியா ராஜா சொன்னதை ஆண்டவர் கேட்டு அப்படியே செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் அற்புதத்தை செய்வார், அதிசயங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எசேக்கியா ராஜாவுடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்தவர், சுகத்தை தந்தவர், ஆயுசு நாட்களை 15 வருடங்கள் கூட்டி கொடுத்தவர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். படுத்த படுக்கையில் இருக்கிறீங்களா? மரணத்தோடு கூட போராடி கொண்டிருக்கிறீங்களா? அவ்வளவுதான் என்று சொல்லி மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறீங்களா? மருந்து மாத்திரைகள் எல்லாம் வேஸ்டாய் போகிற அந்த நிலைமையில நீங்க இருக்கிறீங்களா? மருத்துவ ரீதிக்கு அப்பாற்பட்ட காரியத்தை ஆண்டவர்களுக்கு செய்கிறவராக இருக்கிறார். உங்களுக்கு சுகத்தை கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். ஆண்டவருடைய வசனத்தை அனுப்பி சுகமாக்குற தேவன். இதை பார்த்து கொண்டிருக்கிற இப்பொழுது ஆண்டவருடைய சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கும் ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்கும் ஆண்டவர் அதிசயத்தை செய்வார். உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, இங்கே கொர்நேலியு அவன் எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவனாக அவன் காணப்படுகிறான். அவருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு தேவதூதனை அனுப்பினார். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தான் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஒரு மனிதன் தான் கொர்நேலியு. அவன் 100க்கு அதிபதி, பொறுப்பிலே இருக்கிறான். ஆனால் எப்பொழுதும் ஜெபிக்கிறவனாய் காணப்படுகிறான். நாம் எப்போது ஜெபிக்கிறோம்? நம்முடைய தேவைக்காக நம்ம ஜெபிக்கிறோம், அவசரத்துக்காக, அல்லது மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட நிலைமையில தான், ஆபத்தான நிலைமையில நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் கொர்நேலியு அப்படி அல்ல, எப்பொழுதும் ஜெபிக்கிற ஒரு மனிதனாய் காணப்பட்டான். வேதம் சொல்லுகிறது, நாம் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும், இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். 18ஆம் வசனத்தில் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எப்பொழுதும் நாம் ஜெபிக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூட விண்ணப்பத்தோடு கூட தேவனுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆகிய ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் ஆண்டவருக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும். கவலைப்படக்கூடாது. அநேக காரியங்களை குறித்து நாம் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், கவலைப்படுகிறதுனாலே எவன் தன் சரீரத்தின் அளவிலே ஒரு முழத்தை கூட்ட முடியும்? உடைக்காக உணவுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாளைக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள். விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, நூற்பதில்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதில்லை. அவர்களை பிழைப்பூட்டுகிற பரமபிதா உங்களை நான் போஷிக்க மாட்டேனா? உங்களுக்கு நான் பிழைப்பூட்ட மாட்டேனா என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். காட்டு புஷ்பத்தை கவனித்து பாருங்கள், அது நூற்கிறதில்லை. ஆனாலும் சாலமோன் முதலானவன் உடுத்தாதபடிக்கு அவர்களை உடுத்து வைக்கிற தேவன் உங்களை உடுத்து வைப்பார். ஆண்டவர் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். நாளைக்காக கவலைப்பட வேண்டாம், நாளை தினம் அதை பார்த்து கொள்ளும் என்று சொல்லி. நாளை பிறப்பதை நாம் அறிய முடியாது. ஆகையால் நம்முடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறவர், நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறவர். கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்திலே ஸ்தோத்திரத்தோடு கூட நாம் தேவனுக்கு ஏறெடுக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த கொர்நேலியு எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவனாய் காணப்பட்டான். எல்லா நேரமும் தேவனோடு கூட நாம் உறவு வைக்க வேண்டும், ஐக்கியம் கொள்ள வேண்டும். ஜெபம் என்பது தேவனோடு கூட பேசுவது, தேவன் நம்மோடு கூட பேசுவது, அதுதான் ஜெபம். நம்முடைய தேவைகளை மட்டும், நம்முடைய பிரச்சனைகளை மட்டும் ஆண்டவரிடத்திலே சொல்வது அது ஜெபம் ஆகாது. அது ஒன் வே ட்ராக் மாதிரி போயிடும். ஆனால் ஆண்டவர் பேசுவதை நான் கேட்க வேண்டும். அவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம், அவர் எச்சரிக்கிற காரியம், நாம் சரி பண்ண வேண்டிய காரியங்கள், நாம் திருத்த வேண்டிய காரியங்களை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும், சரி பண்ணி கொள்ள வேண்டும். ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள், ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற ஆறுதலான வார்த்தைகள், அது எல்லாவற்றையும் நாம் கவனிக்க வேண்டும். அதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஏற்று அதன்படி வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஜெபம் அவர் பேசும் வரை ஜெபித்துக் கொண்டே இருக்கும். அப்பொழுதுதான் ஜெபம் முடிவடையும். பேசும் வரை நாம் ஜெபிக்கணும். அவருடைய சத்தத்தை கேட்கும் வரை நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த கொர்நேலியுக்கு தேவதூதன் வந்து அவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறான். 4ஆம் வசனத்தில், அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சன்னதியில் வந்து எட்டியிருக்கிறது. நம்முடைய ஜெபங்கள் தேவ சமூகத்தில் போய் எட்டும். அவன் தான தர்மம் செய்கிறான். ஆகிய ஜெபத்தோடு கூட தான தர்மங்களும் தேவ சமூகத்தில் போய் எட்டும் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். தானம் தர்மம் செய்ய நாம் மறக்கக்கூடாது. ஏழைகளுக்கு எளியவர்களுக்கு உதவி செய்ய நாம் மறக்கக்கூடாது. ஜெபத்தோடு இது சம்பந்தப்பட்டிருக்கிறது. கொர்நேலியுடைய வாழ்க்கையிலே ஜெபங்களும் தர்மங்களும் தேவ சமூகத்தில் போய் எட்டும். எல்லா ஜெபங்களும் தேவ சமூகத்தில் போய் எட்டுவதில்லை. நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் திரும்ப என் மடியிலே வருகிறது என்று சொல்லி இங்கே தாவீது சொல்லுகிறார். நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் தேவனுடைய சமூகத்துக்கு போய் சேர்வதில்லை. சங்கீதம் 35ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்தில், அவர்கள் வியாதியா இருந்த பொழுது ரட்டு என் உடுப்பாய் இருந்தது, நான் உபவாசத்தால் என் ஆத்துமாவை உபத்திரப்படுத்தினேன், என் ஜெபமும் என் மடியிலே திரும்ப வந்தது. நம்முடைய ஜெபம் மடியிலே திரும்ப வரும். ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து, ஆண்டவரை வேதனைப்படுத்தி துக்கப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கை வாழ்ந்து ஜெபித்தால் நம்முடைய ஜெபம் கேட்கப்படாது. ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஜெபங்கள் தேவ சமூகத்தில் போய் சேராது. மன்னிக்காத சுபாவம் ஒருவேளை நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்காது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மற்றவர்களை நாம் மன்னிக்கும் பொழுதுதான் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும். மன்னிக்கிற சுபாவம், மன்னிக்கிற இருதயம் நமக்கு அவசியம். அப்பொழுது நம்முடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். மற்றவர்களை மன்னித்தால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நம்முடைய ஜெபங்களும் தேவ சமூகத்தில் போய் எட்டும். ஆகையால் எல்லா ஜெபங்களும் ஆண்டவர் கேட்டு பதில் கொடுப்பார் என்று சொல்லி நாம் நினைத்து விட முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெபித்த பொழுது ஒரே காரியத்திற்காக 3 முறை ஜெபிக்கிறார். ஆனால் ஆண்டவர் அதற்கு பதில் கொடுக்கவில்லை.
மாறாக என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி அவனை திடப்படுத்தினார், பலப்படுத்தினார். பதில் கிடைக்காமல் போகலாம், ஆனால் ஆண்டவருடைய கிருபை இருக்கும். அவருடைய பலனை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே 3 முறை பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடும் என்று சொன்னால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தம் அல்ல உம்முடைய சித்தம் நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். ஆகையால் அவருக்கு பதில் கிடைக்கவில்லை. ஆண்டவர் பலப்படுத்துகிறார். பிதா அவரை பலப்படுத்தினார், தேவதூதரை கொண்டு பலப்படுத்தினார். அவருக்கு பதில் கிடைக்கவில்லை. ஏனென்று சொன்னால் நமக்காக சிலுவையிலே அவர் மரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு பாவ மன்னிப்பு. அவர் மரித்திருக்காவிட்டால் நமக்கு நித்திய ஜீவன் இல்லை, பரலோகம் இல்லை. தேவனுடைய சித்தம் அதுதான். ஆகையால் ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் கொடுக்கிற பதிலை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்கு பதில் கொடுக்கிறவர். நம்முடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் வராவிட்டால் ஏன் ஆண்டவர் பதில் கொடுக்கவில்லை என்று சொல்லி ஆண்டவரை பலவந்தப்படுத்தக்கூடாது, ஆண்டவரை கட்டாயப்படுத்தக்கூடாது. ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் இதை செய்யும், ஆண்டவர் உம்முடைய சித்தம் இல்லாத எனக்கு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி அவருடைய சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே அந்த ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அந்த ஜெபம் தேவ சமூகத்தில் போய் எட்டும். தானம் தர்மம் செய்ய மறக்கக்கூடாது, அந்நியரை போஷிக்க மறக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் அதனால் சிலர் தேவதூதனையும் போஷித்தோம் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆகையால் நாம் நிச்சயமாகவே ஆண்டவருடைய அன்பை மற்றவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் ஏழை எளியவர்களுக்கு நாம் கண்டிப்பாக தான தர்மம் செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம், அவருடைய சித்தம் அதுதான். கடைசி நாட்களிலே, நியாயந்தீர்ப்பு நாளிலே பசியா இருந்த உணவு கொடுத்தீங்களா? தாகமா இருந்த எனக்கு தண்ணீர் கொடுத்தீங்களா? ஆடை இல்லாமல் இருந்தேன், வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், வஸ்திரம் கொடுத்தீர்களா? வெளியில் இருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்களா? மருத்துவமனையில் இருந்தேன், காவலில் இருந்தேன், என்னை விசாரித்தீர்களா? பார்க்க வந்தீர்களா? ஆண்டவரே, எப்பொழுது ஆண்டவர்களே நாங்கள் இப்படி கண்டோம்? இந்த எளியவருக்கு சிறியவருக்கு நீங்கள் எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள். அன்று எப்பொழுது ஆண்டவர்களுக்கு நாங்கள் செஞ்சோம்? நீங்கள் இதை எளியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் எதை செய்து எனக்கே செய்தீர்கள். கடைசி நாட்களிலே ஆண்டவர் கேட்கிற காரியங்கள் அதுதான். ஆகையால் நாம் தானம் தர்மம் செய்ய வேண்டும், எளியவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அப்போஸ்தலர் நடபடிகள் 9ஆம் அதிகாரம், அங்கே தொற்காள் என்கிற தபித்தாள் குறித்து நாம் பார்க்கிறோம். 36ஆம் வசனத்தில், யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்னும் அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். நற்கிரியைகளை தர்மங்களை மிகுதியாய் செய்தாள். நாம் நற்கிரியைகளை தர்மங்களை மிகுதியாய் செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நல்ல கிரியைகளை செய்கிறோமா? மற்றவர்களுக்கு தர்மங்களை நாம் செய்கிறோமா? அதற்கென்று ஒரு பகுதியை நம்முடைய சம்பாத்தியத்தில் வருமானத்தில் ஒதுக்கி ஏழை ஏழைகளுக்கு நாம் உதவி செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவள் மரித்த பொழுது அவளை சுற்றி நின்று அழுதார்கள்.
39ஆம் வசனத்தில், பேதுரு எழுந்து அவர்களுடனே கூட போனான். அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவளை சூழ்ந்து நின்றார்கள். அழுவதற்கு சூழ்ந்து நின்று அவள் செய்த அங்கிகளை வஸ்திரங்களை காண்பித்து அழுதார்கள். நன்மை செய்ய வேண்டும், அவள் நன்மை செய்தாள், ஆகையால் அவளை நினைத்து அழுதார்கள். நாம் ஒருவேளை மரிக்கும் பொழுது நம்மை சுற்றி அழுவதற்கு ஆட்கள் இருக்க வேண்டும். ஆட்களை சம்பாதிக்க வேண்டும். எப்படி சம்பாதிக்க முடியும்? நற்கிரியைகளை செய்வதன் மூலமாக, தான தர்மங்களை செய்வதன் மூலமாக தான் நாம் ஆட்களை சம்பாதிக்க முடியும். அழிந்து போகிற உலக பொருட்களினால அழியாத ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியும். அதில் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவர் அப்படிப்பட்ட சுபாவம் எனக்குள் வரட்டேன் சப்பா, தான தர்மம் செய்வதற்கு வேண்டிய மனதை எனக்கு தாங்க ஆண்டவரே. கண்ணீரின் ஜெபத்தை, கண்ணீரின் ஆவியை, மன்றாட்டின் ஆவியை எனக்கு தாங்க என்று சொல்லி அவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நமக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தருவார். வியாதியோடு கூட இருக்கிறீங்களா? பலவீனத்தோடு கூட இருக்கிறீங்களா? இந்த வியாதி படுக்கை ஆண்டவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். இந்த வியாதி உங்களை விட்டு ஆண்டவர் விலக்குகிறவராக இருக்கிறார். எகிப்தியருக்கு வரப்பண்ணின ஒரு வியாதியும் வராது என்று சொல்லி, ஒரு வாதையும் வராது என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். சங்கீதம் 102ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தில், திக்கற்றவனுடைய ஜெபத்தை ஆண்டவர் அலட்சியம் செய்யாதவர். என் ஜெபத்தை ஆண்டவர் அலட்சியம் செய்துவிட்டாரோ, ஏன் என் ஜெபம் கேட்கப்படவில்லை என்று சொல்லி நீங்கள் பரிதபித்துக் கொண்டிருக்கிறீங்களா? கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, உடைய ஜெபத்தை நான் ஒருபோதும் அலட்சியம் செய்ய மாட்டேன். மனிதர்கள் அலட்சியம் செய்வார்கள், மனிதர்கள் நம்மை ஏளனமாக பார்ப்பார்கள், நம்மை மிகவும் கேவலமாய் பார்ப்பார்கள். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல, நம்மை நேசிக்கிறவர். உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். இதுவரை உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்காம இருக்கலாம். ஏன் கிடைக்கல, என்ன ஆண்டவரே தடை என்று சொல்லி தேவ சமூகத்தில் நம்மை ஆராய்ந்து பார்த்து ஜெபிக்கும் பொழுது நம்முடைய பாவம் தடையா இருக்கும், நம்முடைய அக்கிரமங்கள் தடையா இருக்கும், நம்முடைய மீறுதல்கள் தடையா இருக்கும். நாம் மன்னிக்காத சுபாவம், மற்றவர்களை நம்மால் மன்னிக்க முடிவதே இல்லை. அந்த மன்னிக்காத சுபாவம் தடையா இருக்கலாம். ஆண்டவரே, ஒரு விஷயம் ஆண்டவரே, எனக்கு அப்படிப்பட்ட மன்னிக்கிற சுபாவத்தை தாங்க, என் பாவங்களை மன்னிங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க. இதுவரை உடைய ஜெபங்கள் பதில் கிடைக்காமல் இருக்கிறதா? ஆண்டவருடைய சமூகத்தை நம்மை ஆராய்ந்து பார்க்கலாமா? ஒப்பு கொடுக்கலாமா? அர்ப்பணிக்கலாமா? ஆண்டவரே இயேசப்பா, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட நீங்க இடைப்படுகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உணர்வுள்ள இருதயத்தை நீங்க தருகிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்க ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருப்பதற்கு ஆண்டவரே காரணம் ஆண்டவரே எங்கள் பாவங்கள், எங்கள் மீறுதலை ஒரு விஷயம் மன்னிங்க, ரத்தத்தால் எங்களை கழுவுங்க, எங்களை சுத்திகரிங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. இந்த ரத்தம் எங்களை கழுவட்டும், எங்களை பாவங்களை கழுவட்டும், எங்கள் இதயத்தை எங்கள் மனதை ஆண்டவரே நீங்கள் கழுவுங்க ஏசப்பா. இந்த ஜெபங்களுக்கு இதுவரை கிடைக்காத எல்லா பதில்களும் நீங்கள் பதில் தருகிறதுக்காக நன்றி. கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவரே அந்த கண்ணீரை நீங்க துடைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எசேக்கியா ராஜாவுடைய கண்ணீரை கண்டு ஆண்டவரே சுகத்தை கொடுத்து வியாதியை சுகமாக்கி 15 வருடங்களை கூட்டி கொடுத்த தேவனே, எல்லாம் வியாதி படுக்கையிலே போராடி கொண்டிருக்கிறாங்களோ, மரணத்துக்கு நேராய் கடந்து போய் கொண்டிருக்கிறாங்களோ, இயேசுவின் நாமத்தினால சுகமுண்டாவதாக, அற்புதம் நடப்பதாக, அதிசயம் நடப்பதாக, இப்படி சுகமளிக்க வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகள் மீது இறங்கி வருவதாக. ஆண்டவரே வசனத்தை அனுப்பி சுகமாக்குற தேவனே, இதை எங்கிருந்தெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அங்கிரு இப்படி வசனத்தை அனுப்பி நீங்க சுகமாக்குறதுக்காக ஸ்தோத்திரம். இப்படி தழும்புகளால் சுகமாக்குறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை நீர் தள்ளாதவர், இந்த ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவர், எல்லா தடைகளை மாற்றியதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளை மனதார வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும், நன்மை கிருபை தொடரட்டும், கோடா கொடியா பெருகட்டும் என்று வாழ்த்துகிறேன். இப்படி தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பட்டும். துதி கன மகிமை உங்களை ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறவர், இந்த ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறவர். சோர்ந்து போக வேண்டாம், தொடர்ந்து ஜெபியுங்கள், இடைவிடாமல் ஜெபியுங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். இந்த ஜெபங்களை ஆண்டவர் கேட்டு அவர் உங்களுடைய ஜெபங்களுக்கு நிச்சயமாய் பதில் தருவார் என்பதில் சந்தேகமில்லை. தேவன் தாமே உங்களை அளவில்லாமல் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.